இன்னைக்கு என் நாட்டுல இவ்வளவு அடிக்கணும் என்று சொன்னால் என் நாடு இவ்வளவு தங்கத்தை கொடுத்தா மாத்திரம்தான். இந்தியாவில் அடிச்சுலாம் வரவில்லை. இந்தியாவில் எல்லாம் இந்தியாவினுடைய பிரதமர் எல்லாம் தீர்மானிக்க முடியவில்லை. இந்தியாவினுடைய பிரதமர் வேலையெல்லாம் கையெழுத்து போடுவது மாத்திரம்தான். ஒரு ஆண்டுக்கு எத்தனை லட்சம் ரூபாய்கள் இந்தியாவில் அடிக்கப்படுகிறது என்று இந்திய பிரதமருக்கும் தெரியாது, இந்திய நாட்டு மக்களுக்கும் தெரியாது. அமெரிக்க டாலர் எவ்வளவு அடிக்கப்படும் என்று அமெரிக்கா ஒபாமாவுக்கும் தெரியாது, அவரினுடைய நாட்டு மக்களுக்கும் தெரியாது. ஏன் உலகத்தில் உள்ள அத்தனை காசுகளும் ஒவ்வொரு நாட்டுக்கு எவ்வளவு அடிக்க வேண்டும் என்று எந்த நாட்டுக்கும் தெரியாது. எங்காவது நீங்க பேப்பர்ல படிச்சிருக்கீங்களா? இந்த வருஷத்துல நம்ம நாடு இவ்வளவு ரூபாய் அடிச்சிருக்குன்னு சொல்லி எங்காச்சும் பேப்பர்ல போட்டு படிச்சிருக்கீங்களா? எவ்வளவு செய்தியை படிக்கிறோம். என்னதான் படிக்கிறோம்? நம்ம நாட்டுல பொருளாதாரம் இவ்வளோ, விவசாயம் இவ்வளவு வளர்ந்துருக்கு, இவ்வளவு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அக்ரிகல்ச்சருக்காண்டி ஒதுக்கி இருக்கோம், இவ்வளவு காணு பெட்ரோலுக்காண்டி ஒதுக்கி இருக்கோம், எல்லாத்தையும் போடக்கூடிய நாடு ரெண்டாயிரத்தி பதினாலுல இவ்வளவு ரூபாய்கள் நம் நாட்டுக்காக வேண்டி அடிக்கப்பட்டது, இவ்வளவு தங்கத்தை கொடுத்து அடிக்கப்பட்டது என்று இந்தியாவிலோ அல்லது உலகத்தில் எங்காவது பேசப்பட்டிருக்குமா? அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், அவர்கள் மக்களிடத்திலிருந்து அக்கிரமமான முறையில், அநியாயமான முறையில் ஒன்று வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி இருந்தான் அவர்களுக்கு. அவர்கள் தங்களுக்கு மத்தியில் ஹராமாக்கி கொண்டு மற்ற அனைவரிடத்திலும் வட்டியை வாங்க ஆரம்பித்தார்கள். இரண்டாவதாக மக்களிடத்தில் எழுதி கொடுத்து கொண்டு அவர்களினுடைய தங்கத்தை பெற்றுக்கொண்டு வெறும் சாதாரண ஒரு பேப்பரை கையில் கொடுத்து அதை இன்றைக்கு உலகம் முழுவதும் இன்னும் கொஞ்ச காலத்தில் என்ன ஆக போகுது, இந்த பேப்பரும் போக போகிறது. இன்னும் கொஞ்ச காலத்தில், ரொம்ப காலம் வேண்டாம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒட்டுமொத்த உலகத்திலும் தீனார் திருகத்தையோ ரூபாயோ டாலரையோ பார்க்க முடியாது. எல்லாம் கிரெடிட் கார்டுன்னு சொல்லி ஏதோ ஒரு கார்டுல ஃபுல்லா கொண்டு வந்துருவான். காசை நம்ம கண்ணிலையும் காமிக்க மாட்டான். உழைப்புல நம்ம செஞ்சதுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. கேட்டா இந்த கார்டை கொடுத்துக்கோ உனக்கு பொருளாதாரம் தந்துரும். ஆனா ஒரே ஒரு ரூபாய்க்கு கார்டை தந்துட்டு வாழ்நாள் முழுவதும் என்னுடைய தங்கத்தை அபகரித்துக் கொள்வான். நூத்து பத்து நூத்து பத்து கோடி இல்ல, இருநூறு கோடி இந்தியால வாழட்டும். இருநூறு கோடி பேருக்கு ஒரு ரூபாய்க்கு உண்டான ஒரு காடை எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு எல்லாரினுடைய தங்கத்தையும் அவன் சுருட்டி கொள்வான். இதுதான் இவர்களுடைய சிந்தனை. அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், இப்படி பொருளாதாரத்தை தங்களுக்கு வளமாக ஆக்கி கொண்டு, இதுதான் இன்றைக்கு இஸ்ரேல் என்ற ஒரு தேசம் உருவாகுவதற்கும், இன்றைக்கு உலகம் முழுவதும் அவர்கள் ஆட்டி படைப்பதற்கும், இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ராஜ்யத்தை தங்கள் கரத்தில் வைப்பதற்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய, அல்லாஹ் அவர்களுக்கு தடுத்திருந்தான் வட்டியை, அந்த வட்டியை அவர்கள் ஹலாலாக்கி இருந்தார்கள். அல்லாஹ் தடுத்திருந்தான் அக்கிரமமான முறையில். முன்னொரு காலகட்டத்தில் எல்லாம் பண்டமாற்று முறை இருந்தது. தீனார் திருகம் என்று தங்க காசுகள் வெள்ளி காசுகள் இருந்தது. வெள்ளி காசுகளை கொடுத்தால் தான் அதற்குண்டான பொருள் கிடைக்கும். அதற்கு தகுதியான வெள்ளியை நான் அவன் கரத்தில் கொடுப்பேன். தங்க காசை கொடுத்தால் தான் பொருள் கிடைக்கும். அவன் பொருளுக்குண்டான தங்கத்தை நான் அவன் கையிலே கொடுப்பேன். அவன் என்னிடத்திலிருந்து ஒன்றை வாங்க வேண்டுமேயானால் அவன் கரத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை எனக்கு தர வேண்டும். அப்பொழுதுதான் நான் பொருளாதாரத்தை கொடுப்பேன். ஆனா இவங்க பொருளாதாரம் வேணும்னு சொல்லி ஒரே அடிப்படையில, யூதர்கள்ட்ட பொருளாதாரம் போகணும்னு சொல்லி ஒரே சிந்தனையில வெறும் ஒரு சாதாரண நாள்னா பேப்பர்ல எழுதி கொடுத்து இன்றைக்கு கோடி தங்கங்களை அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் பதிவு செய்கிறான் அத்தியாயம் நாலு வசனம் நூத்தி அறுபத்தி ஒன்னுலே, வட்டி ஹராம், ஆனால் அதை மீறினார்கள். மக்களிடத்தில் அநியாயமான முறையில் அவர்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் தங்கங்களை எல்லாம் சுருட்டினார்கள். இது யூதர்களினுடைய இரண்டாவது குணம்.